இன்றைக்கி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வெள்ளரி தோட்டத்தை வந்திருக்கோம். ஏன் வந்து வெள்ளரி தோட்டத்துக்கு வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம தோட்டத்தில் வந்து நிறையா முயல் குட்டி நைட்டுக்கு மேய்ச்சலுக்கு நிறையா வருதுன்னு சொன்னாங்க. சரி அப்படி நைட்டு வந்து பார்த்துட்டு இருந்தால் பிடிச்சிட்டு போயிடுவோம் அப்படின்றதுக்காக தான் வந்திருக்கோம். வரும்போதே நம்ம என்ன பண்ணிட்டோம்னா, சிக்கன் ரைஸு பரோட்டா அப்படின்னு சொல்லிட்டு நல்லா நிறையா வாங்கிட்டு வந்துட்டோம். சாப்பிட்டு இங்கே வந்து ஒரு நாள் முழுவதும் ஸ்டே பண்ணிவிட்டு காலையிலேயே வரைக்கும் ஒரு 5 மணி வரைக்கும் இருந்து பார்த்துட்டு போவோம். வெள்ளரிக்காய் இருக்குது, நாளைக்கு காலையில் அறுவடை பண்ணணும். சின்ன சின்ன பிஞ்சாக நிறையா இருக்குது, பார்த்தோம். நிறையாவே வெள்ளரி பிஞ்சு இருந்துச்சு. காலையில் அறுவடை பண்ணுற வீடியோவும் எடுத்து காலையில் போடுறேன், பாருங்கள் எப்படின்னு சொல்லுங்கள். நீங்கள் இந்த மாதிரி வெள்ளரி தோட்டத்தில் ஒரு நாள் ஸ்டே பண்ணிவிட்டு இருக்கீங்களா, எப்படிலாம் இருந்துச்சு அப்படின்றத வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஊருன்றதையும் வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். என்ன நீங்கள் விவசாயம் பண்ணுறீங்க அப்படின்றதையும் வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம காடு வந்து மழை நம்பியே இருந்து விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அரை நிலா தான் இருக்குது, வெளிச்சம் கம்மியாக இருக்குது. அதனால் லைட் அடிச்சு தான் நம்ம வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். மழை இல்லாதனால செடி பூரா வந்து பகலில் வாடி இருக்குது. நைட்டு மட்டும் கொஞ்சம் குளிர்ச்சியாக பசேன்னு இருக்குது. பகலில் பார்த்தீங்கன்னா ரொம்ப வாடி போயிருக்கும். ஒரு மழை பெஞ்சா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். செடியை பார்த்தீங்கன்னா அவ்வளோ கொடி ஓடலை. மழை பெஞ்சுன்னா ஃபுல்லாகவே கொடி ஓடி அடைச்சி சூப்பராக இருந்திருக்கும். வெள்ளரிக்காயும் டபுள் மடங்காக வந்திருக்கும். இப்போ வந்து கம்மியாக தான் வெள்ளரிக்காய் வந்துட்டுருக்கு. நாளைக்கு எவ்வளோ காய் இருந்துச்சுன்ட்டு நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். வாங்கிட்டு வந்த சாப்பாடெல்லாம் சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு ஃப்ரீயாக உட்காந்தாச்சு. தண்ணி பிடிச்சிட்டு வந்திருந்தோம், அதையும் குடிச்சிட்டு ஃப்ரீயாக உட்காந்துருக்கோம். நாளைக்கு வெள்ளரிக்காய் அறுவடை பண்ணுறதுக்கு பிஞ்சை பாருங்கள், குட்டி பிஞ்சாக இருக்குது. நாளைக்கு காலையில் இது கொஞ்சம் அறுவடை பண்ணுற மாதிரி கொஞ்சம் பெரிய பிஞ்சாக வந்துடும். ரெகுலராக வெள்ளரிக்காய் பறிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் நல்லாவே ஈல்டு இருக்கும். அதனால் வந்து இந்த மாதிரி நீங்கள் வெள்ளரிக்காய் விவசாயம் பண்ணியிருந்தீங்கன்னா ரெகுலராக வந்து வெள்ளரிக்காயை பறிச்சிருங்க. இந்த மாதிரி உங்கள் வெள்ளரி தோட்டத்துலேயோ இல்லை உங்கள் தோட்டத்துலேயோ வந்து நைட்டில் ஸ்டே பண்ணி இருந்திருக்கீங்களா அப்படின்றத வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லோரும் வந்து வெள்ளரி விதை கேட்டுட்ருக்கீங்க. இப்போதைக்கு என்கிட்ட வெள்ளரி விதை கிடையாது. இன்னும் ஒரு 3 மாதத்தில் இந்த தோட்டத்துலேருந்து வெள்ளரி விதை எடுத்து உங்களுக்கு வந்து கொடுக்க ரெடி பண்ணி வைக்கிறோம். நம்ம வீடியோ பார்க்குறீங்க, யாரும் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. வீடியோ பிடிச்சினா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு அடுத்தடுத்து வீடியோ போடுறோம், அதெல்லாம் வந்து பாருங்கள், எப்படின்னு சொல்லுங்கள். எப்போதுமே வந்து முயல் குட்டிகள் வந்து மேய்ச்சலுக்கு வர்றது ஒரு 2 மணி வரைக்கும் ஒரு டைம் வரும். அப்புறம் விடிய காலையில் ஒரு 5 மணிக்கு மேலே தான் வரும். இப்போதைக்கு நாங்கள் வந்ததுமே வந்து லைட் அடிச்சு பார்த்துட்டோம், எந்த ஒரு குட்டியுமே இல்லை. ஒரே ஒரு குட்டி மட்டும் தான் இருந்துச்சு. அதை லைட்டை பார்த்தோன்னே ஓடிருச்சு. அது குட்டியா இல்லை பெரிய மசாலா அப்படின்னு தெரியல. இன்னி விடிய காலையில் 5 மணிக்கு இருக்கா இல்லையான்றதை நான் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணுறேன். இப்போதைக்கு நம்ம தூங்க போகிறோம். தூங்கிட்டு விடியல் காலையில் 5 மணிக்கு எழுந்திரிச்சு பார்த்துட்டு அப்படியே வெள்ளரிக்காய் அறுவடை பண்ணுறதை ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
இன்னைக்கு கொஞ்சம் குளிராக தான் இருக்குது. கொஞ்சம் பனி வந்து கொஞ்சம் லேசாக விழுந்துட்டுருக்கு. அந்தளவுக்கு குளிர்லாம் இல்லை, ஓரளவுக்கு குளிராக தான் இருக்குது. காலையில் எந்திரிச்சு உங்களுக்கு 5 மணிக்கு எந்திரிச்சு முயல் இருக்கா இல்லையான்றதை பார்க்குறோம். இருந்தால் கண்டிப்பாக வந்து வீடியோ எடுத்து போடுறோம். இல்லைண்டா வெள்ளரிக்காய் பறிக்க ஸ்டார்ட் பண்ணிடுவோம். அதனால் வீடியோ எடுக்க முடியுமா முடியலான்னு தெரியல. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.